அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடன் பிரச்சனை உடையவங்களுக்கான ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுடைய தொழுகையில் நீங்கள் இந்த ஒரு திக்ரை மட்டும் 3 முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் அந்த தொழுகையை முடிச்சிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹ் தாலா உங்களோட கடன்களை பாதியாக இந்த வாரத்திலேயே குறைத்து விடுவான். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் செல்வத்தை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த வாரத்தில் அதிக அளவு பரக்கத் செய்வான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கைகளில் அதிக அளவு பணம் புழங்குறத நீங்களே கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த ஒரு அமலை செய்யறதுக்கு எல்லோருமே தயாராக இருங்க. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை தான். இன்னும் பணம் தேவை உடையவங்க தான் நம்ம எல்லோருமே. அந்த தேவையை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் இந்த துவாவை நமது நபி அவர்கள் தொழுகையில் ஓதியிருக்காங்க. அதை பற்றி ஒரு ஹதீஸையும் அந்த துவா என்ன அப்படிங்கிறதையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மாசமி வல் மக்ரமி. இந்த ஒரு துவாவை தான் நபி அவங்க ஒரு தொழுகையில் அத்தஹியாத்து இருப்பில் ஓதிட்டு இருந்தாங்களாம். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இப்போ எந்த துவாவை ஓதுனீங்க, எதற்காக ஓதுனீங்க அப்படின்னு கேட்கும்போது நபி அவங்க சொன்னாங்களாம், ஒரு மனிதன் கடன் வாங்கிட்டான் அப்படின்னா பொய் பேசக்கூடியவனாகவும் இன்னும் வாக்குறுதி மீறுபவனாகவும் மாறிடுவான். அப்படிப்பட்ட பெரிய விஷயத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறதுக்காக தான் நான் இந்த துவாவை ஓதுனேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கடன் அதிகமாக இருக்கிறவங்க அன்றாடமே நீங்கள் தொழுகையில் அத்தஹியாத்து இருப்பில் நீங்கள் இந்த ஒரு துவாவை 3 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் துவா கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்களோட கடன்களை லேசாக்கிடுவான். கடன்கள் எவ்வளவு மிகைத்திருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடுவான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம பாவம் செய்யக்கூடியவங்களாக மாறிடுவோமா, நிறைய பொய் பேசக்கூடியவங்களாகவும் வாக்குறுதி மீறக்கூடியவங்களாகவும் மாறிடுவோமா. அதனால தான் அந்த பெரிய ஒரு பாவத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்றதுக்காக இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கடன் இல்லாவிட்டாலும் இந்த ஒரு துவாவை நீங்கள் வளமையாக ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத் செய்வான். இன்னும் பெண்கள் கேட்கலாம், நமக்கு ஜுமா கிடையாதே அப்படின்னு.
இந்த ஒரு துஆவை எல்லா தொழுகையிலுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியிருக்காங்க. ஆனால் நம்ம இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறது தான் நமக்கு சிறப்பான ஒரு அமலாக நம்ம செய்ய போகிறோம். நமக்கு ஜுமா கிடையாது, ஆனால் நம்ம லுஹருடைய தொழுகையில் கடைசியாக நம்ம செய்யக்கூடிய அத்தஹியாத்து இருப்பில் நம்ம இந்த துஆவை நம்ம 3 முறை ஓதிக்க போகிறோம். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா கடன்களை லேசாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.